மண்ணுக்கு மண்ணாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் இந்த பூமிக்கு ஒப்பு கொடுக்கிறேன். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
என்ன பார்த்துட்டு இருக்க? எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, ஆனால் நீ இறந்த நாள் கொண்டாடுற. I am a pure angel. ஒரு துர்ச்செய்தி, நீ நேத்தே செத்துட்ட.
என்னது?
ஐயா உப்பு போடுங்க ஐயா.
சரி, பரலோகத்துக்கு கூப்பிட வந்தீங்களோ?
இல்லைப்பா, நரகத்தில் தள்ள வந்தேன்ப்பா.
ஆமா, நான் எல்லாத்துலயும் சரியா தானே இருந்தேன்.
தம்பி, நல்லவனாக இருந்திருக்கணும், அதுக்கு நல்லவன் மாதிரி நடிச்சிருக்க கூடாது.
ஆமா, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இது உன் பொண்ணு தானே,
ஆமா.
இதான் ஆதாரம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சர்ச்சில் நீ என்னெல்லாம் பண்ணுவ தெரியுமா?
ஆராதனை முடிந்தவுடன் வாலிபர் கூடுகை நடைபெறும். யாவரும் கலந்து கொள்ள உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி கிறிஸ்டியன், தம்பி கிறிஸ்டியன், யூத் மீட்டிங் வாமா.
இப்போ வா.
தம்பி இப்படி சொல்லாதம்மா, அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிருவேன்.
அப்போ அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடணும்.
ஜெபம். அன்புள்ள இயேசுசாமி, எல்லா வாலிப உள்ளங்களும் ரட்சிக்கப்பட்டு உம்மை கண்டு கொள்ளும் பாக்கியத்தை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். நம்ம தேவாலயத்துக்கு வருவதே நம்மளை பரலோக வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுத்துறதுக்கு தான். இந்த உலகத்தை உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய வருகைக்காக உலகமே ஆயத்தப்பட்டுட்டு இருக்கு. எருசலேம் ஆலயம் கெட்டு வருவதற்கான ஆயத்தம், ஒரு நாட்டிற்கு விரோதமான மற்றொரு நாட்டின் பகை, நாம் யாவரும் தேவனை ஒரு மனமா ஆராதிக்க முடியாதது. தேவாலயத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கு, ஆனா ஒரு துண்டு பிரதி கொடுக்க நேரம் இல்லாதது. நம்ம இயேசுவானர் சொன்ன ஒவ்வொரு காரியமும் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் அல்லாமல் அவர் சொன்ன மாதிரி கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் பார்க்க முடியுது.
அது என்ன நல்ல தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசி?
அதை எப்படிண்ணே கண்டுபிடிக்கிறது?
இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, பைபிள்ல ஒரு சம்பவம் இருக்கு. ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வாசிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இஸ்ரவேல் ராஜாவுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, நீர் போருக்கு போறோம், ஆண்டவர் உம்மோடு இருக்கிறாருன்னு. ஆனா மிகாயா தீர்க்கதரிசி மட்டும் நீர் போருக்கு போனீர்னா வீட்டுக்கு வரமாட்டீர்னு சொல்லுவாரு. இதை கேட்டு இஸ்ரவேல் ராஜாவுக்கு கோபமாகி மிகாயாவை ஜெயில தூக்கி போட்டுருவாரு. அதை மீறி அவர் போருக்கு போனாரு, ஆனா வீட்டுக்கு திரும்பல. அதனால் நம்ம வஞ்சிக்கப்படாம எச்சரிக்கையா இருக்கணும்.
அப்போ அதை எப்படி தான் நம்புறது?
ஆண்டவர் ஆதாம்ல இருந்து நிபந்தனைகள் இல்லாமல் ஆசீர்வாதம் கொடுக்கவே இல்லை.
பைபிள்ல இப்படி ஒரு வசனம் இருக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு. இங்கு விசுவாசம் என்பதே நிபந்தனை, தேவனுடைய மகிமை என்பதே ஆசீர்வாதம்.
அப்போ கள்ள போதனைக்கும் நல்ல போதனைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ஒரு பிரசங்கத்துல இயேசுவினுடைய சிலுவையின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல், நித்திய ஜீவன், ஜீவ புஸ்தகம், ஜீவ கிரீடம், பாவ அறிக்கை, பரலோகம், ரட்சிப்பு, மீட்பு என்ற சுவிசேஷம். இதில் உண்மை இல்லாத போதனை கள்ள போதனை. இந்த வார்த்தைகள்ல எந்த பிரசங்கத்துல உண்மையா இடம் பெறுதோ அதான் நல்ல போதனை.
சரிதாமனே, அப்போ பரலோகத்துக்கு எப்படி தான் ஆயத்தமாகிறது?
யாராவது இந்த வசனத்தை வாசிங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு.
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தமென்னும் பாதரட்சையைக் கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் ஏயும் அக்கினியாஸ்திரங்களையெல்லாம் அவித்துப்போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசமென்னும் கேடகத்தைப் பிடித்துக்கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
அப்போ பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும்னா பிசாசுக்கு இடம் கொடாமல் விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். இயேசுவானவரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மனுஷகுமாரன் வரும் நாளிலே விசுவாசத்தை காண்பாரோன்னு. அதனால நம்ம விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும்.
என்னண்ணே அஞ்சு நிமிஷம் சொன்னீங்க, அரை மணி நேரம் ஆக்கிட்டீங்க. என் ஆள் வேற வீட்டுக்கு போயிருப்பா.
தம்பி இருப்பா, ஜெபம் பண்ணிட்டு போயிடுவோம்.
நான் வரேன்.
ஆண்டவர் உங்களை எவ்வளோ கிருபை வச்சிருந்தாரு, நீ அதை மதிக்கலை, அதை மிதிச்சிட்ட. எனக்கு ஆர்டர் வந்துருச்சு, ஒன்று சீக்கிரமாக நரகத்தில் தள்ளணுமா, வா போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வா.
என்னெல்லாம் வர மாட்டேன்னு சொல்லுவ? சர்ச்சில் மொத மணி அடிச்சிட்டு உனக்கு இன்னும் என்ன தூக்கம்? ஏஞ்சி போல.
இது ஒரு கனவு தான். இனி நான் இப்படி இருக்கக்கூடாது. அன்புள்ள ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இனி நான் உம்மோட பிள்ளையாக இருப்பேன். ஆமே.
ஏலே, என்ன சர்ச்சுக்கு போகிற மாதிரி இருக்கு சீக்கிரமாவே?
ஆண்டவர் என்னை திருத்தி ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, அப்படியா, நல்லா இருந்தா சரி.
இதோ கிறிஸ்டியான் காணாமல் போனான், இப்போது திரும்பவும் காணப்பட்டான். இந்த சந்தோஷமான தருணத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். கிறிஸ்தவங்கிறது ஒரு தொடர் ஓட்டம். இங்கே நாங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை, இயேசு தான் எல்லாமே. அதனால் இந்த தொடர் ஓட்டத்தில் அடுத்த நபரா இனிமே யூத் கன்வீனரா நம்ம கிறிஸ்டியான் தான் இருப்பார்.
கிறிஸ்டியான் ஆயத்தமாயிட்டான். அப்போ நீங்கள்?